என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக மாவட்ட மாணவரணி சார்பில் மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டி நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சிறு விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நாற்பத்தி எட்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திமுக மாவட்ட மாணவரணி சார்பில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான வாலிபால் போட்டியை ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ் வாலிபால் விளையாடி தொடங்கி வைத்தார். மேலும் விளையாட்டு வீரர்களுடன் இணைந்து கைப்பந்து புகைப்படம் எடுத்துக் கொண்டார். முதல் பரிசாக இருபதாயிரம், இரண்டாம் பரிசாக பதினெட்டாயிரம், மூன்றாம் பரிசாக பதினைந்தாயிரம், நான்காம் பரிசாக பன்னெண்டாயிரம் என வழங்கப்பட்டன. இந்நிகழ்வில் மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் தே. பிரபாகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.